ராஜசூயாகம் செய்வதென்றால் எப்படி செய்வது, எதை கொண்டு
ஆமா. ஏய். ஏய். ஏய்.
முடிவு எப்படி?
ஏய்.
ஆனால் தெரியுமா
உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா தெரியாதா?
தெரியாதான்னு கேக்குறேன்.
அண்ணா, ஒரு வண்டி சாதம் கொடுத்து சாப்பிட்டு தூங்குடானா தூங்கிடுவேன்.
ஆமா, அது
போய் ஒருத்தனை அடிச்சு வேணானா அடிச்சிடுவேன். ஆனா ராஜசூயாக வேண்டும் என்றால்
வண்டி சோறு மகாராஜா. ஆனா அவன் தம்பிக்கு நல்லா வண்டி சோறு கொடுத்து பாரு.
தெரியாது அண்ணா.
இல்ல டேய், ஏண்டா என் தம்பி அதுக்கணுமே பிறந்தவன்.
அவத்தான் மெசுக்குவாரு. ஏய் ஏய், சொல்றதுக்கு
வண்டி சாதனால டேய் டேய் தப்பா நினைக்காத.
டேய் என்ன?
டேய் தப்பா நினைக்காத.
ஏய் ஏய், அடுடு
வண்டி சாதனால சாப்பிடுவோம். எதிராளி என்று யாராகிலும் ஏற்பட்டால் அவர்களை அடித்து அவர்களை ஊட்டியை எடுத்து உதிரத்தை ரத்தம் செய்வோம்.
அடுடு அடப்பாங்க, ஊட்டி எடுத்து அதேதான்.
அப்பேற்பட்ட ஆளு. சரி, உனக்கு தெரியாதா
எனக்கு தெரியாதுண்ணா.
குழந்தை?
அண்ணா,
சொல்லுண்ணா சொல்லுண்ணா.
ராஜசூயாக என்பது எனக்கு தெரியாது.
உனக்கும் தெரியாதா?
நாலு பொண்ணு பார்க்க சொல்ல நாங்க பார்ப்போம். நான் தப்பா சொல்றேன். ஏன்னா உன் நம்பிக்கை சபல குணம்.
ஆமா, ஆமா,
கல்வீதி சேலை இருந்தாலும் அது ஆனா பெண்ணா என்று விலகி பார்க்கக்கூடிய சபல குணம்.
நான் எங்க போனாலும் பெண்ணாக தான் இருக்க வேண்டும்.
என்ன போன் வச்சு நோண்ட சொல்றியா?
டேய்
நோண்டு விடாங்க. எனக்கு இதெல்லாம் தெரியுமா?
சரி விடு.
என்ன
டேய், குழந்தை அப்படித்தான்டா இருக்கும், அறியாத வயசு இல்ல, அப்படிதான் கிடக்கும்.
அறியாத டேய்
இருந்தாலும் உனக்கும் தெரியல
ஏய் ஏய்,
வார்த்தை கேளு.
ஆரம்பம் எப்படி முடிவு என்பது எனக்கும் தெரியல.
மொத்த பேருக்கு தெரியல, உனக்கும் தெரியல.
ஆமாம், இருந்தாலும்
இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் குல விளைவாக பாரா உன்னை
என்ன கேட்டியா? என்ன கேட்டியா?
அடடே
வேற விட்டுனா.
என்ன
சரி, உனக்காக தெரியுமாப்பா?
எங்க அம்மா அப்பா சத்தியமாக தெரியாது மகாராஜா.
ஆனா கம்நாடி பையன், அதுக்கு ஏன்டா நீ இவ்வளவு விவரமா கேட்ட?
அட டேய், நீ இது சொன்னது எங்களுக்கு தெரியும்.
நான் வராத எனக்கு கேக்குறல நீ.
ஓ, கேட்காத விட்டுனே தவறாகி போச்சா?
டேய்
உன் தம்பி மட்டும் கேக்குறா.
டேய் டேய் டேய், பட்டுன்னு அடிக்காத, பொட்டுன்னு போடுவான்.
நீ இது போல சொல்லு. டேய்
அது
டேய், நீ இது போல சத்தியமானவன் சொல்லிட்டுதான் நாங்க சொல்லாத விட்டது.
ஐயா
பாத்தியா எவ்வளவு சுனிப்பா சொன்னான் பாரு.
தெரியுமா?
என் தம்பி விவகாரம் அடங்கி போய் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆசைக்கு அன்புக்கு நேசமா
சரி, இதுக்கெல்லாம் யாரு?
கை
இருக்கக்கூடிய மாமா பகவான் அவர் வந்தா தெரியும்.
அட பகவான், அதைத்தான். ஆமா தெரியும். ஆகட்டும் ஆகட்டும்.
வாஜாரே.
ஆண்டா திருவடிகளே தரணும்.
வாழி வாழி பூபதி
பையகம்
வாழி வாழி பூபதி ஆசி ஆசி ஆசி. தர்மநந்தனா, நீடூழி காலம் வந்திருக்க வேண்டும்.
தர்மநாதனே
குழந்தாய் பீமச்சேனா, வாழ்க, பல்லாண்டு வாழ்க,
மாமா அப்படியே வேண்டும் மாமா.
அர்ஜுனன் வந்துடுமாமா.
வாழ்க வளமுடன். இருந்தாலும் தர்மபூபதி
இருந்தாலும்
சொல்லுங்கள் ஐயா.
கோவிந்தநாம சங்கீதத்தை இசைத்து நாராயணா கோவிந்தா என்று பாராயணம் செய்த காரணம் என்ன?
இசைத்து காரணம், இன்றைய தினத்திலே நான் காலைக்கடனை முடித்து அமருகின்ற வேளையிலே
காலக்கிழமை முடித்து இந்திரபிரஸ்தத்திலே சாந்தமன சிம்மாதனத்தில் சத்தியமன செங்கோலை தாங்கி அமர வேளையில்
அந்த நேரத்திலே நாரத மகாமுனிவர் தோற்றமளித்தார்.
அவர் ஏன் வந்தார்? அவர் தான் கலகக்காரன்.
வந்தவரை அமர வைத்து என்ன காரணமா வந்தீர்கள் என்று கேட்டதற்கு தந்தை இறந்தும் சொர்க்கம் சேராமல் நரகத்திலே வைசுதா பட்டினத்திலே நரகம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலேயே இருக்கிறாரு.
அமர வைத்து அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க
கேட்ட உடனே அவர் என்ன வார்த்தை உரைத்தார்? ராஜா யாகம் என்னும் வேள்வியை செய்தால் தந்தையானவர் முத்துமத்து அடைவார் என்று என்னிடத்தில் சொல்ல, யான் அதை கேட்டவுடனே முடிந்தது, சென்று விட்டார் ஆகாய மார்க்கமாக.
சொல்ல அவர் இருப்பிடம் அவர் போய் சேர்ந்தார்.
இருந்தாலும் ராஜா யாக வேள்வி எப்படி செய்வதென்று ஆரம்பமும் தெரியவில்லை, முடிவும் தெரியாமல் திகைத்திருக்கின்றேனே சுவாமி.
எனக்கு மட்டும்தான் தெரியும், கூப்பிட்டால் வருவது
என்ன செய்வது சுவாமி?
உங்களுக்கு அதே மாதிரி தான் உனக்கும் தெரியல, எனக்கு தான் தெரியல.
ஆரம்பமும் தெரியவில்லை, முடிவும் தெரியவில்லை. ஒண்ணுமோ அலமோதி சுவாமியே.
ராஜசூயாகம்னா சாதாரண விஷயம் அல்ல.
எளிதில் ஆயிடாது.
ஆமா, ஏன் செய்ய முடியாது?
அதற்கு
நான் போய் வரேன்.
ஏன் அப்படி உன்னால முடியாது?
நான் இருக்கிறியா?
நீங்க போகலாம். எங்கேயா போற யாராவது வழியில மடக்கி கேட்டா அவனை அடிப்பீங்க, உதைப்பீர்கள்.
கேட்டா ஆமா, அதான் என் வேலை.
அதான் வேலை.
ஆமா ஆமா, எப்படி மாமா செய்யணும்?
சாப்பாடு போட்டா சாப்பிடுவேன். அதெல்லாம் ராஜசாங்க சாமானியமா?
என்ன பண்ணணும்?
பொன் பொருள் சேகரிக்க வேண்டும், திரவியங்களை சேகரிக்க வேண்டும்.
ஏய் ஏய்
தசாதி மன்னரை ஜெயித்து
ஏய்.
பெரிய பெரிய மன்னர்கள் எல்லாம் இருக்கிறார்கள்.
ஏய்
அவர்களை சிறை மீட்க வேண்டும்.
ஏய்
வேண்டும்.
சிறை மீட்டவுடனே அவர்கள் கரத்தில் இருக்கும்படியான
ஆ ஏய்
ஆமாம்,
பொற்பொருளை எல்லாம் கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள்.
அதையெல்லாம் திரட்டி செல்வங்கள் அநேகம் சேகரித்து
திரட்டி
ஏய்
சேகரித்து
திரட்ட வேண்டும். ஆனால் அந்த அரசரெல்லாம் அவங்க அவரவர் கிராம நாட்டிலே இல்லை.
தேவாதி தேவர்கள் எங்க செல்லும்? எங்க இருக்கின்றாங்க சொல்லுங்க.
அவர் எங்க இருக்கிறார் தெரியுமா? கிரிவிருட்சம் என்று சொல்லக்கூடிய நாடு.
ஏய் என்பவர்
சராசந்தன் என்பவன் 366 அரசர்களை சிறைபிடித்து வைத்திருக்கிறான்.
வைத்திருக்கின்றானா?
ஒரே ஒரு ஆளை தேடுகிறான்.
ஏய் ஏய்
நரபலி விட்டால் அவன் பக்கமே வெற்றி.
சரி,
அப்படி என்று அவன் எப்பேற்பட்டான் தெரியுமா?
எப்பேற்பட்டாலே
வீரர்கள்.
மாமா சா
சா சா
என்ன மாமா சொல்ற? சா சான்றியா கண்ணி சா நான்
அது
அந்த சராசந்தன்
சபாஷ்.
அவன் பேச்சை கேட்டாலே பெருமுதே வரும். அவன் பேச்சை கேட்டாலே பெருமுதே பெருமுச்சே.
பெருமூச்சு.
என்ன மாமா ஆச்சு?
சரி, இருந்தாலும் இப்பொழுது என்ன சொல்ல வர?
உடம்புலாம் பாரியா.
என்ன
உடம்பெல்லாம் நான் கீழே
என்ன
என்ன மாமா ஆச்சு?
கீழே
மாமா பயக்காட்டு போல வைங்க போய்க்குது.
என்ன ஆச்சு?
தம்பி, என்ன மொத்தம் கீழே கீழா போய்க்குது, மொத்தம் உதிரமா போயிருக்குது.
அதே தானே
எங்க போய் வாங்கின்னு வந்து?
ஏன்னா அவனிடத்திலே என்னால ஜெயிக்க முடியல.
ஏய் ஏய் அவன்
ஏன் தெரியுமா? வீராதி வீரர்கள் வீரர்கள்
மாமா 18
நானே 3 6 18 முறை
ஆமா.
முறை
அவனிடத்திலே தோல்வி கண்டு விட்டேன்.
உதப்பட்டு அடிபட்டு உள்காயமா வந்துக்கிறேன்.
நீங்க கூப்பிட்டீங்களான்ட்டு பாதியிலே விட்டு வந்துட்டியா.
இப்ப பாதியில அதான் அதான்
யாரு மாமா அவன்?
அதனால் அவனை ஜெயிக்கணும்னா சாதாரண ஆள் இல்லை.
அதான் உதிரமா பெருகுதா? ஜெயகண்ணா யாரு மொத்த பேரையும்
வீராதி வீரர்லாம் சிறைபிடித்து வைத்திருக்கிறார். சிறையில் இருக்கிறவர்களை சிறை மீட்க
ஏய்
மீட்க வேண்டுமென்றால் யார அனுப்பினா?
வேண்டும். மீட்க வேண்டும் என்றால் அதற்கு உங்களால் முடியாது.
நான் போய் நான் வரட்டா?
மாமா
போகும்போது எங்கேயோ போறீங்கன்னா தர்மமேட்டு வந்துருவீங்க.
அதனால
நீங்கள் செல்லப்படாது. பீமனையும் அர்ஜுனையும் உடனே போயுங்கள்.
இருக்கும்
நீங்கள் சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள்.
இப்படியா விடுங்கள் மாமா, கொன்று விட்டு வருகிறேன்.
அப்படியே ஆகட்டும். இரு இரு. டேய் தம்பி, அர்ஜென்ட் படாதுப்பா.
அண்ணா
ஏ பீமா, நீயும் கொஞ்சம் அடக்கொடுக்குமா.
அண்ணா ஏய் ஏய் ஆ
மாமா சொல்லுவார், எந்த நேரத்துல என்ன சொல்றாரோ அந்த வார்த்தையை கேட்டு நன்மார்க்கமாக நல்ல முறையா சென்று அவரோடு அந்த எதிராளியவனை கொன்று அவர்களை சிரமீட்டு கொண்டு வந்தால் தந்தைக்கு ஈமக்கடங்கு செய்யலாம்பா.
சரி கேட்டு ஏய் சரி மாமா. ஆ வலை ஒன்று ஏய் அப்படியே ஆகட்டும் அண்ணா.
ராஜசூயாக வேள்வியை நல்ல முறையாக செய்யலாம் என்று என்னுடைய கருத்து.
ஏய்
அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு வாங்க.
உங்கள் வார்த்தையே பாக்கியம் அண்ணா.
எதுவும் எதுவும் மாமாவோட கோபத்தெல்லாம் காட்டாதீங்க.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
கோபம் என்பதை குரங்கு என்று சொல்வார்கள். அது வரைக்கும் நல்லபடியா இருந்து இருந்துட்டு அப்புறமா எங்கன்னா போய் எங்கன்னா பண்ணு.
ஆ.
சரி, அவ்வளவுதான். போய் வரீங்களா?
சரி அண்ணா, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
போய் வாங்க, போய் வாங்க, போய் வாங்க.
பீமா அர்ஜுனா,
மாமா,
மாமா
சராசரனுடைய குணம் எப்படி தெரியுமா?
எப்படி மாமா?
எப்படி?
அவன் சத்திரியாரை கண்டால் ஏழு சிங்கமானது எப்படி கர்ஜிக்கிறதோ
ஏய்,
ஆ
கஜிக்கிறதோ
அத்தன்மை போல் கர்ஜிப்பான்.
ஆ
கஜிப்பான்,
பிராமணனை என்பவரை கண்டால்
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 ஓது மரியாதை கொடுப்பான்.
மரியாதை கொடுப்பார்.
ஆ
பிராமணர் பார்த்த உடனே பிராமணர் ஆசீர்வாதம் செய்வார்.
பார்த்த உடனே செய்வார்,
நம்ம மங்களாந்தி பவந்து மங்களாந்தி பவந்து மங்களாந்தி பவந்துன்னு சொல்வார் பிராமணர்.
சொல்வார்.
பிராமணருக்குத்தான் மரியாதை கொடுப்பான்.
ஆ
ஆமாம்.
சத்திரரை கண்டால் சிங்கம் எப்படி சீறுகிறதோ,
தெரிகிறதோ?
சீருகின்றதோ.
ஒரு சிங்க பலமே அதிகம், ஏழு சிங்க பலம் படைத்தவன் அவனோடு சேர்ந்தால் ஏழு பேர்.
ஆமாம். 7 பேர் சீருவான்.
சத்திர கண்டால் சீருவான். அதனால் இப்படியே நீங்க நாமதாரியாக சென்றால் முடியாது, காரியம் ஆகாது.
முடியாது. அதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
மாமா மாமா, இடும்பாவனத்திலே இடும்பனை கொண்டு விட்டோம்.
அதற்கு ஆமா,
மும்மூர்த்தி மங்கத்திலே பகன் பகன் என்று சொல்லக்கூடிய பகாசுரனையும் சாவ வச்சுட்டேன்.
அனவனையும் சாவச்சிட்ட, அவன் அடிச்சிருன்றியா?
அவங்க ரெண்டு பேர் பலமும் என்கிட்ட இருக்குது. நான் சாவ வச்சிடுறேன் மாமா அவனை.
உன்னால முடியாது. ஐயோ, இப்படியே போனா நீதாயா போடுவ.
மாமா என்ன மாமா இப்ப என்ன சூழ்ச்சி இருக்கின்றது?
அதனால் என்ன செய்ய வேண்டும்?
ஏய்.
என்ன செய்ய வேண்டும் மாமா?
செல்வோம் வருமே.